Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருதுநகர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவிலேருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தோன்னா கிட்டத்தட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு வந்து இது வந்து கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்படுது, உங்களோட டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து செக் பண்ணி சொல்கிறேன். இப்போ விருதுநகர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவிலேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான தகுதின்னு பார்த்தோம்னா 10th pass பண்ணாலே போதும்னு கொடுத்துருக்குறாங்க. வயது பார்த்தோம்னா 18 வயதுக்கு மேலே இருக்கணும். லாஸ்ட்டு டேட்டு பார்த்தோம்னா 22/5/2024 தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட்டு டேட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்ளை பண்ணுறதுக்கான மெத்தடு பார்த்தோம்னா ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதாவது தபால் மூலம் வந்து நம்ம அனுப்பி வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்ப படிவத்தை வந்து டவுன்லோட் பண்ணி ஃபுல்ஃபில் பண்ணின்னு சொல்லி. இப்போ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்த்துடலாம். விருதுநகர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு, அதாவது என்னென்னு பார்த்தோம்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சட்டம் சார்ந்த தன்னார்வ தொண்டர்களாக பணியாற்ற விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எந்தெந்த பிளேசஸ்ன்னு பார்த்தோம்னா விருதுநகர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு பார்த்தோம்னா சில பிளேசஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை, சிவகாசி, சாத்தூர், ராஜபாளையம், திருச்சுழி ஆகிய ஊர்களில் இயங்கும் வட்ட சட்ட பணிகள் குழுவிற்கு வந்து சட்டம் சார்ந்த தன்னார்வ தொண்டர்களாக பணியாற்ற கீழ் குறிப்பிட்ட நபர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அதாவது யார் யார் வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லி சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். ஆசிரியர்கள், அதாவது ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் உட்பட ஆசிரியர்கள் யாருனாலும் அப்ளை பண்ணலாம். அடுத்து ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா சமூகம் பணியில் முதுநிலை கல்வி பயிலும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து அங்கன்வாடி பணியாளர்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து வந்து மருத்துவர்கள், உடல்நல நிபுணர்கள் அப்ளை பண்ணலாம். மாணவர்கள் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர்கள், அதாவது அவர்கள் வழக்கறிஞராக பதிவு செய்யும் வரை அந்த ஸ்டேஜில் உள்ளவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, பதிவு செய்கிறது வர. அடுத்து அரசியல் சார்பற்ற அரசு சாரா சமூக சேவை நிறுவனங்கள் மற்றும் சமூக பிரமுகர்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து மகளிர் குழுக்கள், மைத்திரி சங்கங்கள் மற்றும் வறியோரை உள்ளடக்கிய சுய உதவி குழுக்கள் ஆகியவற்றில் உள்ள உறுப்பினர்கள் வந்து இதில் அப்ளை பண்ணிக்கலாம். நீண்ட கால தண்டனை பெற்று சிறையில் உள்ள படித்த சிறைவாசிகள் வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து மாவட்ட வட்ட சட்ட பணிகள் தன்னார்வ சட்ட பணியாளர்கள் பணிக்கு பொருத்தமாக கருதும் நபர்கள் வந்து எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த இதில் ஃபுல்லாக பார்த்துட்டோம். அடுத்து என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு சொல்லி பார்த்தோம்னா கல்வி தகுதி அப்படின்னு எடுத்தோம்னா பள்ளி இறுதி வகுப்பில், அதாவது என்ன செஞ்சுருக்கணும்னா 10th standard வந்து தேர்ச்சி பெற்றவராகவும் விரிவாக புரிந்துணரும் திறன் உடையவராகவும் வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தோம்னா. அடுத்து வந்து இதர தகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா சட்டம் சார்ந்த தன்னார்வ தொண்டர்கள் இரக்கம், ஏனையவரின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் தன்மை, கலப்படமற்ற தூய்மை ஆகிய அடிப்படை மனித குணங்களின் வந்து மீது ஒன்றி இருத்தல், எவ்வித பண பயனும் எதிர்பாராமல் தன்னார்வ சேவை புரிதல், தங்கள் பணிகளில் இருந்து வருமானத்தை எதிர்நோக்காதவர்களாகவும் ஆனால் இச்சமூகத்தின் பலவீனமான பிரிவினர், வறியவருக்கு ஆகியோருக்கு வந்து ஒரு உதவி புரியும் மனப்பான்மை உள்ளவராகவும் நல்ல திறனும் உடையவராகவும் வந்து இருக்கணும்னு சொல்லி எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷனில் கொடுத்துருக்குறாங்க. வயதுன்னு பார்த்தோம்னா 18 வயதுக்கு மேற்பட்டவராக வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மதிப்பூதியம் அப்படின்னு பார்த்தோம்னா பணிபுரியும் நாட்களுக்கு வந்து நாள் ஒன்றுக்கு ரூபாய் 500 மதிப்பூதியமாக வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மதிப்பூதியம் வந்து 500 ரூபாய் டெய்லி கொடுக்குறாங்க. அதாவது நம்ம என்னைக்கெல்லாம் வேலை பார்க்குறோமோ அன்னைக்கு வந்து 500 ரூபாய் கொடுப்போம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் பார்த்தோம்னா 22/5/2024 தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு கொடுத்துருக்குறாங்க. பணிக்காலம் பார்த்தோம்னா தேர்வு செய்யப்படும் நாளிலிருந்து ஓர் வருடம், அதாவது ஒரு வருடம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான இது பார்த்தோம்னா நம்ம தபால் மூலமாகவோ அல்லது அவங்க கொடுத்துருக்கிற அட்ரஸ்க்கு வந்து நேர்லேயே கொண்டு போய் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்துட்டோம். 22/5/2024 தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் நீங்கள் வில்லிங்காக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அதில் எந்தெந்த பிளேசஸில் வந்து ஒர்க் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதுவுமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதையுமே நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபுல் டீட்டெயில்ஸை ரீட் பண்ணி பார்த்துட்டு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் கேர்ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இப்போ அடுத்து வந்துட்டு எந்த அட்ரஸ்க்கு வந்து நம்மளை அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்தலாம். விருப்பமுள்ள நபர்கள் வந்துட்டு இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள விண்ணப்ப படிவத்தினை, அதாவது இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஃபார்மட்டையுமே நான் இதில் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறேன். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மே பார்த்துடலாம். நிரப்பி பதிவு தபாலில் கீழ்கண்ட முகவரிக்கு வந்துட்டு 22/5/2024 அன்று அல்லது அதற்கு முன்பாக வந்து அவங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி வந்து நம்ம அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். உயர்திரு தலைவர் அவர்கள், மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு, ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர் மாவட்டம் 626135 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்துட்டு அப்ளை பண்ணுறதுக்கான அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்தலாம். விருதுநகர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு, அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வந்து தனித்தனியான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து நம்ம கரெக்டாக எடுத்து இதில் வந்து அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் இருக்கும்ல, அதை வந்து இதில் பேஸ்ட் பண்ணணும். அடுத்து பெயர், அதாவது பெரிய எழுத்தில் கேபிட்டல் லெட்டரில் வந்து நம்ம எழுதணும் நம்மளோட பேர் வந்து எல்லாமே. அடுத்து பாலினம் கேட்டிருக்காங்க, ஆனா பெண்ணா திருநங்கை அப்படிங்கிறத வந்துட்டு இதில் மென்ஷன் பண்ணிடுங்க.
அடுத்து வயது கேட்டிருக்காங்க. உங்களோட வயது என்ன அப்படிங்கிறத வந்து இதில் கொடுத்துருங்க. அடுத்து தகப்பனார் பெயர் அல்லது கணவரோட பெயர் கேட்டிருக்காங்க, அதில் வந்து ஃபில் பண்ணிடுங்க. கல்வி தகுதிகள், எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க, அதாவது லாஸ்ட்டு வர என்ன படிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லி மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து தொழில் சார்ந்த கல்வி தகுதிகள், அதாவது டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து வந்து ஜாதி மற்றும் பிரிவு, கம்யூனிட்டி கெஸ்ட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க, அதில் என்ன பிரிவில் வருவீங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து மதம் கேட்டிருக்காங்க, நீங்கள் என்ன மதம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து அலுவலக விலாசம், அதுக்கடுத்து வசிப்பிடம், நம்மளோட அட்ரஸ் கேட்டிருக்காங்க, அது எல்லாமே கொடுத்துருங்க. அதுக்கடுத்து தொழில், நீங்கள் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சப்போஸ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்ன வேலை அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணணும். அடுத்து ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க, உங்களோட தொலைபேசி எண் இருந்துச்சுன்னா அதை கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஹைஃபன் போட்டு விட்ருங்க. அடுத்து கைபேசி எண், மொபைல் நம்பர் இருக்குது அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை கொடுங்க. அப்போ தான் காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து மின்னஞ்சல் முகவரி கேட்டிருக்காங்க. நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்களா அந்த மின்னஞ்சல் முகவரியுமே கரெக்டாக இதில் கொடுத்துருங்க. அடுத்து எப்பகுதியில் சட்டம் சார்ந்த தன்னார்வ தொண்டராக பணி செய்ய விரும்புகிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது விருதுநகர் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்துட்டு சில பிளேசஸ் இருக்குன்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா, இதில் வந்து டிக் செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு பிளேஸும் கொடுத்துருக்காங்க, அது பக்கத்தில் உள்ள இதில் வந்து டிக் பண்ணணும் பாக்ஸில். ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை, சாத்தூர், சிவகாசி, ராஜபாளையம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எந்த பிளேஸில் வந்து வேலை பார்க்குற விரும்புகிறீங்க, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அதை வந்து டிக் பண்ணுங்கள். அடுத்து 16வது இது பார்த்தோம்னா, தாங்கள் ஏற்கனவே சட்டம் சார்ந்த தன்னார்வ தொண்டராக பணிபுரிந்திருந்தால் விவரம் மற்றும் செய்த பணிகள் குறித்து தெரிவிக்கும். அதாவது நீங்கள் ஏற்கனவே இதில் வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னா, இதில் இது சார்ந்த பணிகள் ஏதாச்சும் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது என்ன பணியில் வேலை பார்த்தீங்க, எங்கே பார்த்தீங்க அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. அது மாதிரி அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே இதில் வந்து சேர்த்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். அடுத்து குற்ற வழக்குகளில் ஏதேனும் நீவிர் சம்மந்தப்பட்டவராக இருந்தால் அதை பற்றி விவரம். சப்போஸ் எதுவும் கேஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து இதில் மென்ஷன் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஒரு ஹைஃபன் போட்டு விட்டுருங்க, அவ்வளோதான். மேலும் தாங்கள் தெரிவிக்கும் தகவல்கள், அதர் இன்ஃபர்மேஷன்ஸ் ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா, இப்போ சப்போஸ் நீங்கள் ஏதாச்சும் ஒரு இதில் வந்துட்டு அவார்டு வாங்கியிருக்கிறீங்க, அந்த மாதிரி இருந்துச்சு, சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையுமே இதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கான சர்டிஃபிகேட்டையுமே நீங்கள் ஜாயின் பண்ணி அனுப்பணும் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட. அடுத்து டேட்டு, பிளேஸ் எந்த இதுன்ட்டு கொடுத்து மென்ஷன் பண்ணி நீங்கள் நாள் தேதி போட்டுங்க அனுப்புகிறத. அப்புறம் கையெழுத்து கேட்டிருக்காங்க, அதையுமே கொடுத்துருங்க. அடுத்து வந்து குறிப்பு கொடுத்துருக்காங்க. சட்டம் சார்ந்த தன்னார்வ தொண்டர்களாக பணி, அதாவது நிரந்தர பணி அல்ல, பணி நிரந்தரம் செய்ய உரிமை கோர முடியாது அப்படின்னு சொல்லியுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதையுமே நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல்லேருந்து நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த வீடியோஸையும் போய் பாருங்கள், மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்மளோட வீடியோஸை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனல்லேருந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றிய டீட்டெயில்ஸ் பார்த்தோம் இல்லையா, அந்த எக்ஸாமுக்கான கோச்சிங்குமே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கான இதுக்கும் லிங்க்குமே நான் கொடுக்குறேன், அதில் பார்த்து நீங்கள் படிச்சுக்கலாம். தமிழ் அண்டு ஜிகேக்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.